சித்ரா பௌர்ணமி, பௌர்ணமியே சூப்பர். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. பௌர்ணமி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் சித்ரா பௌர்ணமிங்கிறது the most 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 extreme power point. வெண்தாமரை, செந்தாமரை, செம்பருத்தி, இது மாதிரி சிவப்பு வருது பார்த்தீங்களா, செம்பு அப்படின்னு வருது பார்த்தீங்களா, சிவப்பு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு. ஸோ இப்போ குங்கும அபிஷேகம் அப்படி எப்படி சூப்பராக இருக்கும். பௌர்ணமியோடைய முழு சக்தியையும் இந்த குங்குமம் வாங்கி கொள்ளும். எப்படி அமிர்த காற்று நைட்டு 3 மணிக்கு வருது, அதே மாதிரி பலாயிரம் மடங்கு அமிர்த நேர காற்று வந்து இந்த சித்ரா பௌர்ணமியில இருக்கும். அதான் ரொம்ப சிறப்பு. சித்ரா பௌர்ணமியில நம்ம இந்த மாதிரியான சில விஷயங்களை அதிகப்படியான கவனத்தை செலுத்தி நான் சரணாகதியோடு நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னு நினைக்கிறோமோ அது நடந்தே தீரும். ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. இந்த சித்ரா பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. அண்டம் கண்டம் பிண்டம் எல்லா வகையான சக்திகளையும் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு மகா சக்தியாகவும் உங்களை விட்டு நிறைய தடங்கல்கள் போயிட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன ஆசைப்படுறோமோ அது நடந்தே தீரும்.
முருகா உன் திருவடிக்கான.
வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. சித்ரா பௌர்ணமி. பௌர்ணமியே சூப்பர். சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லா வகையான தாது சத்துக்களை எப்படி ஒரு பூமி இழுத்து கொள்கிறதோ அதே மாதிரி இறைவன், அதாவது முருகன், எல்லா கடவுளும் உங்களுக்கு பிடிச்ச கடவுள், இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் அத்தனை பேர்ட்டுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தாது சத்துக்களை வாரி இறைக்கக்கூடிய அற்புதமான நாள் பௌர்ணமி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனால் சித்ரா பௌர்ணமிங்கிறது the most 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 extreme power point. So பல மூலிகைகள் என்ன போகும் அந்த நேரத்தில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த மூலிகைகளை வச்சு இன்னைக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம்? இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், இந்த சில மூலிகைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும். என்னென்ன மூலிகைகள்னு பார்த்தீங்கன்னாக்கா பூ மூலிகைகள் தான். அப்போ தாமரை, வெண்தாமரை, செந்தாமரை, செம்பருத்தி, இது மாதிரி சிவப்பு வருது பார்த்தீங்களா, செம்பு அப்படின்னு வருது பார்த்தீங்களா, சிவப்பு, இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ரெண்டு. ஸோ அப்போ குங்கும அபிஷேகம் அப்படி எப்படி சூப்பராக இருக்கும். வீட்டில் மேரு இருந்தாலும் சரி, ஸ்ரீசக்கரம் இருந்தாலும் சரி, வேல் இருந்தாலும் சரி, எல்லாமே ஒன்று தான். வீட்டில் வேல் இருக்குது, முருகனுக்கான ஒரு வேல் இருக்குனாக்கா வேலில் வந்து குங்கும அபிஷேகம் பண்ணாலே போதும், ஒன்றுமே கிடையாது. ஆதி ரூப ஆதி ரூப ஆதி ரூப, 3 ஆதி ரூப சொல்லிட்டு ஸ்ரீயும் ஓம், அவ்வளவுதான். ஆதி ரூப ஆதி ரூப ஆதி ரூப ஸ்ரீயும் ஓம், இதான் மந்திரம். ஆதி ரூப அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா ஆதிசக்தி அத்தனையும் ரூபமாக வந்து உள்ளே உட்காரும். இதான் சித்ரா பௌர்ணமிக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான வார்த்தை. எதுவாகிறாயோ அதுவாவாய்ங்கிற மாதிரி தசாஸ்து, அதாவது அப்படியே ஆகட்டுங்கிற ஒரு மொழி. அது ஸ்ரீசக்கரமா இருக்கட்டும், என்ன என்ன பொருள் வேணா இருக்கட்டும், வீட்டில் இருக்கிற பூஜை பொருட்கள் அத்தனையுமே. அது மூலிகைகள்ல பாத்தீங்கன்னாக்கா அன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானது வந்து தாமரை. தாமரை கிடைக்கலன்னா செம்பருத்தி, செம்பருத்தி கிடைக்கலன்னாக்கா ஆவாரம்பூ. ஆவாரம்பூ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அது ஒருவேளை காஞ்சிதா கிடைச்சாலும் சரி, நாட்டு மருந்து கடையில ஒரு தட்டுல ஆவாரம்பூ வச்சுட்டு அது மேல குங்குமாபிஷேகம் பண்ணலாம்.
இப்போ என்ன பண்றீங்க, ஒரு தட்டு இருக்கு, அதில் வந்து நீங்கள் வந்து காஞ்ச பூவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரிஜினல் பூ இருந்தாலும் சரி, அது மேலே நம்ம இந்த மந்திரத்தை சொல்லி மேலே அது குங்குமம் அபிஷேகம் பண்ணாலும் சரி, இல்லை உங்களுக்கு ஸ்ரீ சக்கரம் இருக்குன்னா அது மேலே பண்ணலாம், இல்லை நான் முருகன் வேல் இருக்கு இல்லையா, நம்மளுடைய முருகன் படம் இருக்கு, என்ன வேணாலும் பண்ணலாம். அங்கே குங்குமம் தான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். அது தாளம்பூ குங்குமமா இருக்கட்டும், இல்லைன்னா குங்குமமா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. நீங்க இந்த மந்திரத்தை மட்டும் சொல்லி 108 தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். இல்லை எனக்கு நேரம் கம்மியா இருக்கு அப்படின்னா 27 தடவை சொன்னாலே ஓகே தான். ஆனால் 108 தடவை சொன்னீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த குங்குமத்தை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட், அந்த பௌர்ணமியோடைய முழு சக்தியையும் இந்த குங்குமம் வாங்கி கொள்ளும். இதுதான் ரொம்ப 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 முக்கியம். நம்மளை பாடாய்படுத்தி கொண்டு கொண்டிருக்க விஷயம் கொள்ளுது பார்த்தீங்களா, பிரச்சனைன்றது அதெல்லாம் விலகி போகும். சித்ரா பௌர்ணமியில நம்ம முருகனை வழிபடலாம், எந்த இஷ்ட தெய்வத்தை வேணாலும் கும்பிடலாம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அத்தனை தெய்வங்களும் அன்னைக்கு சக்தி வாய்ந்ததாக இருக்கும். அத்தனை மூலிகைகளுமே ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுதான் ரொம்ப முக்கியம். அதுல ரொம்ப அந்த டிஷ் ஆண்டனா மாதிரி பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா தாமரை. நீங்க முதல் நாளே கூட எடுத்து வாங்கி வச்சுக்கலாம். ஸோ தாமரை மிக மிக முக்கியமானது. அது எந்த கலராக வேணாலும் இருந்துட்டு போகுது, ஒயிட்டா இருக்கட்டும், இல்லைன்னா ரோஸா இருக்கட்டும், என்ன வேணாலும் இருந்துட்டு போகுது. அது கிடைக்காத பட்சத்துல செம்பருத்தி, செம்பருத்தி கிடைக்கலன்னா ஆவாரம் பூ. இந்த பூ மூன்றுமே ரொம்ப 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 சிறப்பான ஒண்ணு. ஒண்ணுமே கிடைக்கல அப்படின்னு கேட்டீங்கன்னா மல்லிகைப்பூ லாஸ்டா வச்சுக்கலாம். மல்லிகைப்பூ நார்மலாவே சூப்பர். ஆனா பௌர்ணமி அன்னைக்கு இது எல்லாமே முதன்மைப்படுகிறது. கிடைக்காத பட்சத்துல மல்லிகைப்பூ வச்சு குங்கும அபிஷேகம் பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம என்னென்னலாம் நினைக்கிறோமோ அத்தனையும் நடக்க தொடங்கும். ஏன்னா அந்த அளவுக்கு வைப்ரேஷன் அந்த நாள். இந்த அதாவது இந்த முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. முகூர்த்தம்னாக்கா எல்லா வகையான சக்தியிலும் முகூர்த்தமாகி நம்ம பூமியில வந்து சொருகி நிற்கக்கூடிய நேரம். எப்படி அமிர்த காற்று நைட்டு 3 மணிக்கு வருது, அதே மாதிரி பலாயிரம் மடங்கு அமிர்த நேர காற்று வந்து இந்த சித்ரா பௌர்ணமியில இருக்கும். அதான் ரொம்ப சிறப்பு. குன்றுகள், மலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா கோயிலுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடக்கும். காரணம் அந்த மலையே சூப்பர் பவர்ஃபுல்லா இருக்கும். அப்போ குன்றென்று குன்றென்று குன்றி நிற்க உன் மூளையே குன்று அப்படின்னாங்க. அப்ப மூளை வந்து மிகப்பெரிய மூளை, இது மலைன்னு சொல்றாங்க. அப்போ கண்ணை மூடி தியானம் பண்றோம் பௌர்ணமி அன்னைக்கு. இந்த தியானம் பண்ணும் பொழுது சூப்பர். ரெண்டே ரெண்டு ஜாதிக்காய் தான் தேவைப்படுது. இது தியான முறை. நம்ம என்ன பண்றோம், பூஜையா நம்ம ஸ்ரீ சக்கரத்துக்கு, இல்லை நம்ம வேலுக்கு, இல்லைன்னா முருகன் படத்துக்கு, எந்த வேணாலும் நம்ம வந்து குங்குமாபிஷேகம் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கணும். இந்த மந்திரத்தை சொல்லி அடுத்தது நம்மளே, அதாவது நம்ம உடல் பொருள், உயிர் பொருள், ஆவி பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது சக்தி ஆகிறதுக்கு ரெண்டே ரெண்டு ஜாதிக்காய் கையில வச்சுக்கோங்க. நேரா உட்காந்துக்கிட்டு வெறும் ஓம் சொன்னாலே போதுமான அம்சம். ஓங்கார ஒளிக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த நாள். அப்போ கையில ரெண்டு ஜாதிக்காய் வச்சுக்கிறீங்க, அது நம்ம என்ன வேணும்னு நினைச்சுக்கோங்க. இப்போ 108 தடவை சும்மா ஓம் சொன்னாலே போதும். இந்த சித்ரா பௌர்ணமிக்கு ஓங்காரம் உங்க உடம்புல இறங்குச்சுனாக்கா நம்மளுடைய தீயதெல்லாம் ஓடி போகும், பீடைகள் ஓடி போகும். நம்மளே சக்தியாக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் சித்ரா பௌர்ணமி. நார்மலாகவே பௌர்ணமியில மெடிடேஷன் பண்ணுவாங்க, திருவண்ணாமலைக்கு போவாங்க, மலை கிரிவலம் பண்ணுவாங்க, எல்லாமே ஓகேங்க. நம்மளே புதுப்பிக்கக்கூடிய அற்புதமான நாள் இந்த சித்ரா பௌர்ணமி. ஓங்காரத்தை 108 தடவை பொறுமையா நம்ம என்ன பண்றோம், ஓம் ரிலாக்ஸா. அடுத்தது ஓம் ஓம் அப்படி ஓடாம ஓம் சொன்னா போதும். கையில 2 ஜாதிக்காய், இந்த 2 ஜாதிக்காயுமே உங்களோட 2 ஹேண்ட் சக்கரை இயக்கம் மட்டும் கிடையாது. இந்த ட்ரையாங்கிள் கனெக்ட் பண்ணி கொடுத்துச்சுன்னா நீங்க ட்ரையாங்கிள்குள்ள வந்தீங்கன்னாக்கா நீங்க பிரபஞ்சத்துக்குள்ள போயிடுவீங்க. அந்த பிரபஞ்சத்துக்குள்ள நீங்க போய் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது வெட்டவெளி ரகசியத்துக்கு போய்விடும். அப்போ அன்னைக்கு நல்லதா நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இதான் வந்து பாத்தீங்கன்னா பௌர்ணமியில நார்மலாவே நடக்கக்கூடியது. இந்த இது எப்பவுமே பண்ணலாம். சித்ரா பௌர்ணமியில நம்ம இந்த மாதிரியான சில விஷயங்களை அதிகப்படியான கவனத்தை செலுத்தி நான் சரணாகதியோடு நம்பிக்கையோடு செய்தால் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னு நினைக்கிறோமோ அது நடந்தே தீரும். ஸோ ரொம்ப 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 முக்கியமான ஒரு பதிவு. இந்த சித்ரா பௌர்ணமியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப நம்மளை நம்மளே சக்தியாக்கி கூட ஆட்டோ பயோ சிஸ்டம் தான் நம்மளுடைய இம்யூன் சிஸ்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணும். அதுதான் எலக்ட்ரோ ஃபீல்டு. எலக்ட்ரோ ஃபீல்டை எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை கனெக்ட் பண்ற நாள் தான் இந்த சித்ரா பௌர்ணமி. எல்லா பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது வந்து இதை தான் குறிக்கும். இந்த பாயிண்ட் அதிகப்படியா பாயிண்ட் இருக்கும், பவர் சூப்பர் பவரா இருக்கும், சக்தி மகா சக்தியாக இருக்கும். நம் உள்ளமே கோயில். நம்ம எதை நினைக்கிறோமோ அதை நினைச்சு கொடுக்க 8 திக்கு தேவதைகளும் நம்ம உடம்புல இருப்பாங்க, அஷ்ட தேவதைகளும் உள்ள இருப்பாங்க, 18 சித்தர்களும் உள்ள இருப்பாங்க, 18 சேனல், அண்டம் கண்டம் பிண்டம் எல்லா வகையான சக்திகளையும் இன்னைக்கு நம்ம பண்ணக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு மகா சக்தியாகவும் உங்களை விட்டு நிறைய தடங்கல்கள் போயிட்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன ஆசைப்படுறோமோ அது நடந்தே தீரும். இன்னைக்கு நீங்க எழுதுங்க, இந்த கல்வெட்டுல இந்த மனசுல எழுதுங்க, அது நடந்தே தீரும். ஸோ இந்த சித்ரா பௌர்ணமிங்கிற எல்லா பௌர்ணமியும் சூப்பர். சித்ரா பௌர்ணமியில நம்ம செய்யக்கூடிய அத்தனையும் அற்புதங்கள். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.